சோழன் சேரன் எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அங்கே வந்து ரெண்டு பேர் வராங்க. வந்த உடனே சோழனை பார்க்கணும் சோழனை பார்க்கணும்னு கத்துறாங்க. கத்திட்டு அப்படியே உள்ள வராங்க. சோழனை பார்த்து கேட்குறாங்க, ஆமா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதை மறைச்சு எதுக்கு காயத்ரி கிட்ட பேசிட்டு இருந்த? அவ நீ பேச மாட்டேன்றதையே அவளால தாங்க முடியல. இப்போ நீ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ எப்படி தாங்குவா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. ஆ அவ சின்ன பொண்ணு, இவன் ஏதோ தெரியாம பேசிட்டான் அப்படின்னு சேரன் சொல்றாரு. என்ன தெரியாம பேசிட்டான்? நாங்க என்ன பார்த்தா எங்களை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுதா? எங்களுக்கு ஒரு கேங்கே இருக்கு, உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது. அவ இப்ப என்ன தெரியுமா பண்ணியிருக்கா, போயிட்டு கதவை மூடிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா கதவை அவ திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாண்டி சொல்றாரு, அவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, போய் நல்லா எழுப்பி பாருங்க, அவங்க அதெல்லாம் எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க, பழகிய ரெண்டு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஏதாவது பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாரு. டேய் நல்லா தெரிஞ்சுக்கடா, என் பையன் மூணு பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தவன் டிரைவர், இன்னொருத்தவன் வந்துட்டு கட்டட வேலைலாம் செய்வான், இன்னொருத்தவன் வந்து இந்த மெக்கானிக்கு. இங்க யாருமே இல்லையடா, கதவு திறக்க முடியல, நீ கார்பெண்டர் அப்பதானே கூட்டிட்டு போகணும், அப்பதான்டா கதவை திறக்க முடியும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஐயோ கடவுளே, இந்த நேரத்துல இவர் வேற ஜோக் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. இங்க பாருங்க, காயத்ரிக்கு ஏதாவது ஆச்சு உங்களை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க போறாங்க. அப்படியே உள்ள சோழன் வராரு. வந்த உடனே அங்க நிலாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. சேரன் கேக்குறாரு, டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி எட்டு மாசமா வீட்டுல வச்சிருக்கா, இன்னொரு பொண்ணு கூட போய் இப்படி பழகி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டாரு. அட என்னென்ன பேசிட்டு இருக்க, இது என்ன நிஜ கல்யாணமா என்ன? இது ஃபேக்கு ஃபேக்கு கல்யாணம், புரியுதானே? அவங்க வந்து என் பொண்டாட்டியே என்கிட்ட நடந்துக்கிறதே இல்லை, நான் எப்பயாவது ரூமுக்கு போனா கூட போங்க போங்கன்னு தெத்தி விடுறாங்க, அதனால இவங்க போயிட்டா அதுக்கப்புறம் நான் போய் பொண்ணு தேட முடியுமா? அதனால தான் இப்பத்துலேருந்தே நான் வந்துட்டு எனக்கு ஒரு பொண்ணை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. கேளுங்க வேணா நிலா கிட்ட கேளுங்க, இப்போ அவங்கள நான் கூட்டிட்டு போயிட்டு காயத்ரி கிட்ட என் பொண்டாட்டின்னு சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. நிலா அப்படியே எழுந்துக்கிறாங்க. ஆமாண்ணே, அவர் சொல்றது கரெக்டு தானே, நானும் அவரும் ஃபேக்கு கல்யாணம் தான் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும், நான் வந்துட்டு என் வழியை பார்த்துட்டு போயிடுவேன், அவரு ஒரு பொண்ணு கூட பேசுறது பழகிறது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது இது எல்லாமே சாதாரண விஷயம் தானே, நீங்கள் ஏன்னா கேட்குறீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவன் என்ன இப்படிலாம் யோசிக்கிறா, நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே, ஒன்றுமே புரியல எனக்கு. சோழன் தான் எல்லாம், அவர் தான் என் புருஷன் சொல்லுவான்னு நான் நினச்சேன், கடைசியில் பரவாயில்லன்னு சொல்கிறா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாருடா, நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்கண்ணே, அவர் பண்ணது தப்பே கிடையாது, அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்க சோழன், நீங்கள் போங்க, யாருக்கு யார் கூட வேணால் பழகுங்க, யாரை வேணால் கல்யாணம் பண்ணிக்கிங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சோழன் போகிறாரு. போயிட்டு தனியாக யோசிச்சுட்டு இருக்காரு, நீ என்ன நிலா எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பாண்டி வராரு. வந்து கேட்குறாரு, ஆமாம் கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா? அண்ணியோட மனசில் எப்படி இடம் பிடிக்கணும்னு நினைக்கணும், அதை விட்டு அவங்கள இன்னும் வெறுப்பேற்றிட்டே இருக்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. டேய் நான் ஆப்போசிட்டாக நடக்கும்னு நினச்சேன்டா, கடைசியில் அவங்க என்னடானா அவங்க ஆப்போசிட்டாக பேசுகிறாங்கடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. இங்கே பாருண்ணா, இனிமேல் இந்த மாதிரி வேலை எதுவுமே வச்சுக்காத சரியா, ஒழுங்காக உன் வேலையை பார்த்துட்டு போ, யாரையுமே கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு ஷெட்டில் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அங்கே வந்து வானதி வராங்க, வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எப்போ பார்த்தாலும் வேலையை பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட பேச மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே சோழனும் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, ஆமாம் உனக்கு வீட்டில் வேலையே இருக்காதா, எனி டைம் இவன் கடையிலேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஆமாம் பின்ன அவர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. எனக்கு நிலாவை தான் பிடிக்கும். சரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தை விட்டுட்டு உங்கள் ஒய்ஃபை தனியாக கூட்டிகிட்டு போனால் போயிடுவீங்களா? ஆமாம் போயிடுவேன், நான் நிலா.